எல்லாரும் தப்பா நினைப்பாங்க. கர்ம வினைகள் அப்படின்னா நாம செய்கின்ற செயலுக்கான பலன். நல்ல விஷயங்கள் செய்தால் அதற்குரிய பலன் கிடைக்கும், தவறான விஷயங்கள் செய்தால் அதுக்குரிய பலன் கிடைக்கும். ஒரு சிலருக்குலாம் நல்ல கர்ம வினைகள் அதீதமாக இருக்கும். அதனால் அவங்க வாழ்க்கையில மிக உயர்ந்த நிலைக்கு வருவாங்க. சின்ன வயசுல மிகப்பெரிய புகழ், மிகப்பெரிய செல்வாக்கு, மிக அதீதமான செல்வம் அவங்க கிட்ட அதீதமாக இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் கெட்ட கர்ம வினைகளால நல்லா படிச்சிருப்பாங்க, வேலையே கிடைக்காது. நல்ல செல்வந்தரா இருப்பாங்க, ஆனா அதை அனுபவிக்க முடியாது. நல்ல அழகான ஒரு மனைவி கணவர் இருப்பாரு, ஆனா சந்தோஷம் அன்பு இருக்காது. இது போல பல்வேறு விதமான விஷயங்கள், கெடுதல்கள், கஷ்டங்கள் அவங்க கிட்ட நிறைந்திருக்கும். இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா அவங்க செய்த செயலால் உருவான கெட்ட கர்ம வினைகள் அப்படின்னு சொல்லலாம். நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய நிலைமைக்கு, நாம் இருக்கக்கூடிய அமைப்புக்கு முதல் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாம் நம்மால் உருவாக்கப்பட்ட கர்ம வினைகள் தான். இந்த கர்ம வினைகள் ஆறு விதமான அறிகுறிகள் மூலம் குறைகிறது, குறைந்து கொண்டே வருகிறது அப்படின்னு சொல்லப்படுது. முதல் விஷயமாக, கடந்த காலத்துல நம்மளுக்கு கஷ்டம் வந்திருக்கும். அந்த கஷ்டத்தை நம்ம அனுபவிக்கும் போது எனக்கெல்லாம் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது அப்படின்னு அந்த கஷ்டத்தை நினைச்சு நம்ம மென்மேலும் வருத்தப்பட்டிருப்போம், வேதனைப்பட்டிருப்போம். பல பேர்கிட்ட அந்த கஷ்டத்தை சொல்லி சொல்லி நம்ம புலம்பி தள்ளி இருப்போம். இப்பயும் அந்த கஷ்டம் வரும். ஆனா அந்த கஷ்டத்தை நீங்க எதிர்கொள்ள, அந்த கஷ்டத்தை கடந்து வருவதற்கு தேவையான மனப்பக்குவமும் அனுபவமும் திறமையும் உங்களுக்கு இருக்கும். அந்த கஷ்டத்தை ஏற்றுக்கொண்டு அதை சமாளிக்கக்கூடிய அறிவு இருக்கும். கர்மவினை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன நினைக்கிறோமோ, என்ன பேசுறோமோ, என்ன செய்யறோமோ அதை வைத்துதான் அது அதிகரித்து கொண்டே போகும். வாழ்க்கையில எல்லோருக்குமே கஷ்டம் வரத்தான் செய்யும். ஒரு சிலர் அந்த கஷ்டத்தை எதிர்கொண்டு சமாளித்து ஏற்றுக்கொண்டு அதிலிருந்து வெளிவருவதற்கான வழியை முயற்சி செய்வாங்க. இதனால் அவங்களுடைய கர்மவினை மென்மேலும் அதிகரிக்காமல் குறைந்து கொண்டே போகும். ஒரு சிலர் தமக்கு வரக்கூடிய கஷ்டத்தை மேலும் மேலும் அதை கஷ்டப்படுத்தி கொண்டு, சுத்தி இருக்கவங்களையும் காயப்படுத்தி கொண்டு, புலம்பிக் கொண்டு அவங்களுடைய கர்ம வினைகளை மென்மேலும் அதிகரித்து கொண்டே போவார்கள். யார் ஒருவர் தனக்கு வரக்கூடிய கஷ்டத்தை ஏற்றுக்கொண்டு அதை சமாளித்து அதிலிருந்து புலம்பாமல் வெளிவரக்கூடிய பக்குவம் பெறுகிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் கெட்ட கர்ம வினைகள் குறைந்து கொண்டே வருகிறது அப்படின்னு சொல்லப்படுது. இரண்டாவது அறிகுறியாக சகிப்புத்தன்மை. ஒரு விஷயத்த சகிப்புத்தன்மை கொண்டு நீங்க எதிர்கொண்டீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில் கர்ம வினை குறைந்து கொண்டே வருகிறது அப்படின்னு அர்த்தம். ஒரு சிலருக்குலாம் சில விஷயங்களை பார்க்கும்போது, சில விஷயங்களை கேட்கும்போது உடனே கோபம் வந்துடும். நீ ஏன் இதை என்கிட்ட கேட்ட, இது எப்படி நீ என்னை ட்ரீட் பண்ணலாம் அப்படின்னு. இதெல்லாம் பொறுத்து கொண்டு சகித்து கொண்டு எல்லா விஷயத்தையும் ஏற்றுக்கொண்டு மனப்பக்குவத்துடன் அமைதியுடன் நடந்து கொள்ளக்கூடிய ஒரு நபர் தன்னுடைய வாழ்நாளில் கர்ம வினைகளை குறைத்து கொண்டு வருகிறார் அப்படின்னு சொல்லப்படுது. ஆரம்ப கட்டத்துல ஒரு சிலர் சில விஷயங்களை சொன்னாலே டக்குன்னு அவங்களுக்கு கோபம் வந்துடும். அந்த கோபத்தால சில வார்த்தைகளை பேசிடுவாங்க. அந்த பேச்சால் அவங்களுடைய கர்ம வினைகள் அதிகரிச்சிரும். சில பேர் சில விஷயங்களை பார்த்தாலே கோவப்படுவாங்க. தன்னை பத்தி சின்ன விஷயம் குறை சொன்னாலும் அவங்களால ஏத்துக்க முடியாது, அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. ஒரு குறைந்த அளவு சகிப்புத்தன்மை கூட இருக்காது. அந்த நபர்கள் அவங்களுடைய கர்ம வினைகளை மென்மேலும் அதிகரித்துட்டே போறாங்க அப்படின்னு அர்த்தம். யார் ஒருவர் தன்னுடைய வாழ்நாளில் சகிப்புத்தன்மையை வளர்த்து கொள்கிறார்களோ, தன்னை சுற்றி நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் பொறுமையாக கவனித்து அதை கையாளுகிறார்களோ, சகிப்புத்தன்மையால் தன்மேல் வரக்கூடிய குறைகளையும் தன்னை சுற்றி நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் பொறுத்து கொண்டு அமைதியாக அதை கையாளக்கூடிய ஒரு பக்குவம், சகிப்புத்தன்மை, அந்த ஒரு அறிகுறி அவங்க வாழ்நாளில் கர்ம வினைகள் குறைந்து கொண்டே போகிறது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறியாக சொல்லப்படுது. பொதுவாக உங்ககிட்ட யாராவது ஒரு விஷயத்த சொல்றாங்க அப்படின்னா அது உங்களை பத்தி குறை சொன்னாலும் சரி, இல்லை உங்களை பத்தி புகழ்ந்து பேசினாலும் சரி, இல்லை உங்களை சார்ந்த ஒரு நபரை பற்றி குறை சொன்னாலும் சரி, பொறுமையாக அதை கேட்கணும். அதை ஏன் அவங்க சொல்றாங்க, எதனால நம்ம கிட்ட வந்து அதை குறையா சொல்றாங்க அப்படின்னு நீங்க பொறுமையா கேட்க ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க அதுக்கு ரியாக்ட் பண்ணீங்க அப்படின்னா, அது ரியாக்ட் பண்ணும்போது கூட அது சொன்னவங்களை காயப்படுத்தாமலையும் உங்களையும் நீங்களும் காயப்படுத்திக்காமலும் இருந்தீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில் மென்மேலும் எந்த பிரச்சனைகளும் கர்ம வினைகளும் அதிகரிக்காமல் இருக்கும். மூன்றாவது ஒரு விஷயமாக, எல்லா உயிரினத்திலும் நீங்க அன்பு செலுத்துவீங்க. பொதுவாக சுயநலம் என்ற ஒரு எண்ணமும் கர்ம வினைக்கு முதன்மையான காரணம் அப்படின்னு சொல்றாங்க. தான் நல்லா இருக்கணும், தன்னை சார்ந்த நபர்கள், தன் குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு எண்ணம் கர்ம வினையை அதிகரிக்கும். தான் நல்லா இருக்கணும், தன்னை சுத்தி இருக்கிறவங்க நல்லா இருக்கணும், நம்மள மாதிரி தானே அவங்களும் ஒரு உயிர் அப்படின்னு உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உயிரினமும் அன்பு செலுத்துவீங்க, முக்கியத்துவம் தருவீங்க. நம்மை போலதானே அதுவும் ஒரு உயிர், அதுக்கும் வலியும் இருக்கும், வேதனையும் இருக்கும், சந்தோஷம் இருக்கும், அதுக்கும் சில எண்ணங்கள் இருக்கும் அப்படின்னு அதுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து அதன் மீதும் பற்று வைக்கக்கூடிய ஒரு குணம் கர்ம வினைகள் குறைந்து கொண்டு வருகிறது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறியாக கருதப்படுது. நான்காவது ஒரு விஷயமாக, கடந்த காலத்துல நடந்து முடிந்த சில சம்பவங்கள், அந்த சம்பவங்கள்ல உங்களால் மற்றவங்க யாராவது காயப்பட்டிருந்தா, நீங்க ஏதாவது ஒரு வழியில அவங்கள கஷ்டப்படுத்தி இருந்தா அதுக்காக இப்ப நீங்க வருத்தப்படுவீங்க. வாய்ப்பு கிடைக்கும் போது அவங்கள நேர்ல பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்படும் போது மன்னிப்பும் கேட்கக்கூடிய குணமும் பக்குவமும் உங்ககிட்ட இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய கர்ம வினைகள் குறைந்து கொண்டு வருது அப்படின்னு அர்த்தம். ஐந்தாவது ஒரு அறிகுறியாக, நமக்கு என்ன வேணும், நமக்கு எவ்வளோ தேவைப்படும் அப்படின்னு தெரிஞ்சு அந்த அளவுக்கு மட்டும் நீங்க சேமிக்கக்கூடிய ஒரு பக்குவம் ஏற்படும். ஒருவேளை அளவுக்கு அதிகமாக நீங்க சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா அந்த பணத்தை வைத்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு மட்டும் பொருள் வாங்கி கொண்டு மீதி இருக்கக்கூடிய செல்வத்தை மற்றவர்களுக்கு தரக்கூடிய, உதவக்கூடிய, தானம் வழங்கக்கூடிய ஒரு குணமும் ஒரு பண்பும் ஒரு பக்குவமும் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். தனக்கு மிஞ்சியதை தானமும் தர்மமும் செய்யக்கூடிய ஒரு குணம், ஒரு செயல் அவர்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கெட்ட கர்ம வினைகள் குறைந்து கொண்டு வருகிறது என்பது சொல்லக்கூடிய ஒரு சிறந்த அறிகுறியாக சொல்லப்படுது. ஆறாவது ஒரு அறிகுறி ரொம்பவும் ரொம்பவும் பக்குவம் பெற்ற ஒரு நிலை அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர் மட்டும்தான் எல்லா மதங்களும் எல்லா தெய்வங்களும் ஒன்று, மனிதனை நெறிப்படுத்துவதற்காகவும் மனித இனங்களும் இந்த உலகில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உயிரினமும் சமம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரே ஒரு குறிக்கோள் அப்படின்னு உணரக்கூடிய ஒரு நிலை இருக்கும். அந்த ஒரு நிலையை நீங்க அடைவீங்க. எல்லா தெய்வமும் ஒன்றே, எல்லா மதமும் ஒன்றே, இவை அனைத்தும் மனித குலமும் அனைத்து உயிரினங்களும் ஒன்றாக ஒற்றுமையாக நல்ல ஒழுக்கத்துடன் இருக்கதான் நம்மை வழி நடத்துகிறது அப்படின்னு ஒரு எண்ணம், ஒரு புரிதல் உங்ககிட்ட ஏற்பட்டுச்சுன்னு வச்சுங்களேன், உங்களுடைய கர்ம வினைகள் படிப்படியாக குறைந்து கொண்டே போகிறது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறியாக கருதப்படுது. இந்த ஆறு அறிகுறியுமே நம்ம கிட்ட இருக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. இதுல ஏதாவது ஒண்ணு இருந்தா கூட கடந்த காலத்துல நம்ம தெரிந்தும் தெரியாமல் செய்த சில பாவங்களால் ஏற்பட்டிருக்கக்கூடிய கெட்ட கர்ம வினைகள் நிகழ்காலத்துல படிப்படியா குறைஞ்சிக்கிட்டே வரும். கூடிய கர்ம வினைகள் நம்ம வாழ்நாளில் நல்ல முன்னேற்றங்களையும் நல்ல நிலைமைக்கும் அழியாத புகழுக்கும் செல்வத்துக்கும் நம்மளை கொண்டு செல்லும்.